Hello friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தைக்காக காத்துட்ருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் மனதில் கொள்ள வேண்டிய கூடுதல் குறிப்புகள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து ஃபுல்லாக வரைக்கும் வந்து கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச தப்பு கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை தெரிஞ்சுக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து எல்லாமே சரி செஞ்சுட்டு சீக்கிரமாக குழந்தை தங்கிறதுக்கு வந்து உதவியாக இருந்துகிட்ருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துக்க கொள்ளக்கூடிய முதல் குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இல்லை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக உங்களுக்கு அதிகமாக காஃபி சாப்பிட்ற பழக்கம் இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கையிலேயே பொதுவாக இப்போ குழந்தைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கஃபின் உட்கொள்ளுதல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட்டுப்படுத்தணும். அதாவது காஃபி சாப்பிட்ற விஷயத்த நீங்கள் வந்து நீங்கள் குறைச்சிக்கணும். அதிக அளவு நீங்கள் கஃபின், அதாவது அந்த காஃபியில் வந்து பார்த்திங்கன்னா கஃபின்ற விஷயமே இருந்துகிட்ருக்கு, அதை நீங்கள் எடுத்துக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தை வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து அப்சர்வ் பண்ணிவிடும், உறிஞ்சப்படும். ஸோ இதனாலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து உறிஞ்சப்படுவதால் என்ன நடக்கும்னா அதிகமாக உங்களுக்கு நீரிழப்புன்றது வந்து ஏற்படும். அதிகப்படியான உங்களுக்கு உடம்பு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரே இல்லாமல் வந்து ட்ரை அவுட் ஆகிடும். அதுவும் இந்த வெயில் காலத்தில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணுறதுனால இல்லை பொதுவாகவே நீங்கள் காஃபி நிறைய குடிப்பீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கருவுறாமல் போகிற போகிறதுக்கு ஆண் பெண் இருவருக்குமே வந்து குழந்தை தள்ளி போயிட்டுருக்குன்னா இதுவும் ஒரு காரணமாக வந்து இருந்துகிட்ருக்கு. மற்றும் நீங்கள் கஃபின் அதிகமாக எடுத்துக்கிறதுனால கருச்சிதைவு போன்ற விஷயங்களும் வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ நிறைய பேருக்கு தொடர்ந்து கருச்சிதைவு ஏற்பட்டுருக்குன்னா இதுவும் ஒரு காரணமாக வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக சர்க்கரையை வந்து தவிர்க்கணும். அதுவும் ஒயிட் சுகரை வந்து நீங்கள் கூடுமானக்கட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தவிர்க்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழிவகை செய்யும். ஆண் பெண் இருவரும் கண்டிப்பாக இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர் பொதுவாகவே டெய்லியுமே நீங்கள் அதிகமாக வந்து குடிச்சிட்டு வரணும். ஸோ இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பம் தரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தண்ணீரே குடிக்காமல் சில பேர் வந்து ஒர்க் டென்ஷனில் இல்லை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களே கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் குடிக்கிறத சுத்தமாக மறந்துடுவாங்க. ஸோ அதை நீங்கள் கவனத்தில் வச்சுட்டு ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிங்கன்னா நிறைய தண்ணீர் வந்து நீங்கள் வந்து குடிக்க ஆரம்பிங்க. அடுத்தது நாலாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் மற்றும் உங்களுடைய உடம்புக்கு என்னென்ன உணவுகள் உங்களுக்கு சாப்பிட்டா ஹெல்த்தியாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த உணவுகளை மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. தேவையில்லாத உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த குறிப்பாக கருத்தரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா அதிகமான ஆயில் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸ்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறது. சரியான நேரத்தில் நீங்கள் தூங்குறதுன்றது உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு சரியான நேரம் நீங்கள் ஒதுக்கி அதுக்கு நீங்கள் ரெஸ்ட்டு கொடுத்தா தான் அது உங்களுடைய ஹார்மோனை எந்த ஒரு பிரச்சனைக்கும் கொண்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால் இப்போ ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிங்கன்னா சரியான நேரத்தில் நீங்கள் நைட்டில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சரியாக ரொம்ப நேரம் கண் விழிக்காமல் தூங்குனீங்க தான் அது உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் பிரச்சனையை நிலையாக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கும்.
ஆறாவது டிப் நீங்கள் மனசில் வச்சுக்கிறது வந்து குறிப்பாக மன அழுத்தத்தை கூடு மனக்கட்டை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விலக்கி வைக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் உங்களுடைய லைஃப்பில் இருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய தள்ளி போயிட்டுருக்குன்ற விஷயத்த கண்டிப்பாக அதுவே பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கும். அதில் மு கூடிய மனக்கட்டை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிலேருந்து நீங்கள் வெளியில் வந்தால் தான் ஓரளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் கொள்ளாமல் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக உங்கள் மைண்டை வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அது உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு வந்து உதவியாக இருந்துகிட்ருக்கும். ஏன்னா மன அழுத்தம் இருந்தால் அதுவுமே பயங்கர ஹார்மோன் பிரச்சனை வந்து ஏற்படுத்தும். ஏழாவது விஷயம் நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது, புகைப்பிடிக்கும் பழக்கம் சப்போஸ் கணவருக்கு இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து தவிர்த்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை நிறுத்துறது மூலியமாகவும் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கன்சீவ் ஆக முடியும். எட்டாவது விஷயம், ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருந்தாலும் கண்டிப்பாக அதை வந்து தவிர்க்கணும். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்தையுமே தாண்டி உங்களுடைய மனசை வந்து எப்பொழுதுமே வந்து பாசிட்டிவ் பாசிட்டிவான எனர்ஜியோடு வந்து வச்சுக்கணும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இது தள்ளி போயிட்டே இருக்கே பாப்பா தள்ளி போயிட்டே இருக்கேன்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகாமல் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட மனசை ஹாப்பியாக வச்சுருக்கீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக நீங்கள் யோசிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரத்துலேயே நீங்கள் வந்து கன்சீவ் ஆக முடியும். ஸோ இந்த இந்த விஷயங்கள் இந்த எட்டு பாயிண்ட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவருமே நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் மனசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குழந்தை பேருக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்லாம் கூட எல் இந்த விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய உடம்பு தயாராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தையானது அந்த மந்தில் வந்து தங்கிடும். இதை தாண்டி முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வாக்கிங் அந்த மாதிரி விஷயத்த வந்து கண்டிப்பாக கணவன் மனைவி வந்து இருவரும் செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து முளை கட்டின பயிர் வகைகளை வந்து அதிகமாக உங்களுடைய உணவில் சேர்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பச்சை பயிரெல்லாம் ரொம்பவே கன்சீவ் ஆகிறதுக்கு குறிப்பாக ஆண் பெண் இருவருமே எடுத்துக்கிறதுன்றது அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.